என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் 12ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு நற்கிரியைகள். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 9:36 முதல் 43 வசனங்கள் முடிய. தபித்தாள் நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள். அப்போஸ்தலர் 9:36. முதன் முதலாக ஷீஷி என்று சிறப்பாக அழைக்கப்பட்ட ஒரு பெண்மணியை யோப்பா பட்டணத்திலே சந்திக்கிறோம். அவள் நற்கிரியைகளையும் தருமங்களையும் மிகுதியாய் செய்தாளாம். பவுலடிகளார் எபேசியருக்கு எழுதும்போது நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டோம் என்கிறார் எபேசியர் 2:10. இதையே திருவிவிலியம் நற்செயல் புரிவதற்கென்றே கிறிஸ்து இயேசு வழியாய் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்று மொழிபெயர்த்துள்ளது. அதாவது நாம் யாவரும் தேவனால் படைக்கப்பட்டிருக்கிறோம். மறுபடி கிறிஸ்து தரும் ரட்சிப்பை ஏற்றுக்கொள்ளும் போது அவருக்குள் மீண்டும் சிருஷ்டிக்கப்படுகிறோம். எதற்காக? நற்கிரியைகளை செய்கிறதற்கு. ஆனால் நாம் ரட்சிக்கப்பட்டது நற்கிரியைகளினால் அல்ல என்பதையும் நற்கிரியைகளை செய்வதற்காக ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதையும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்வோம். விதவைகள். தபித்தாள் இறந்தபோது பேதுரு அழைக்கப்பட்டார். அப்பொழுது அவளுக்காக அழுதவர்கள் யார்? விதவைகள். விதவையை தூய தமிழில் கைம்பெண் என்பார்கள். கையறு நிலையில் உள்ளவர்கள் துன்பம், வறுமை ஆகியவற்றால் செயலற்று போனவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு நம் சமுதாயத்தில் மிகுதியான ஆலோசனையும் உதவியும் தேவைப்படுகிறது. கிறிஸ்தவ பெண்கள் இப்படிப்பட்டவர்களுக்கு தபித்தாளை போல உதவி செய்வது பெரிய ஊழியமாகும். நம் சமுதாயத்தில் விதவைகளின் நிலைமை மிகவும் பரிதாபத்திற்குரியது. பாரம்பரிய பழக்க வழக்கத்தின்படி அவர்கள் மங்கள காரியங்களில் முன்வரக்கூடாது என்று தள்ளி வைப்பார்கள். குடும்பங்களில் பொருளாதாரத்துக்காக அவள் புதிய பணிக்கு போக வேண்டியதாயிருக்கும். முக்கியமாக ஆறுதல் தேவைப்படும். இப்படிப்பட்டவர்களுக்கு நம்மாலான உதவி செய்யலாம்.
மரணமடைந்த தபித்தாள் பேதுருவால் உயிர்ப்பிக்கப்பட்ட போது அநேகர் கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்கள் ஆனார்கள். கிறிஸ்துவை முற்றிலும் அறியாத மக்கள் இத்தகைய பேரதிசயங்களைக் கண்டு கிறிஸ்துவண்டை வருகிறார்கள். ஆனால் அற்புதங்களை செய்பவர்கள் மனிதர்கள் அல்ல, கர்த்தரே செய்ய வேண்டும். அவர் தனக்கு சித்தமான இடங்களில் சித்தமான வகைகளில் அற்புதங்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறார். தண்ணீர் பள்ளத்தை நோக்கி ஓடும். ஜீவ தண்ணீரை பெற்றவர்கள் தேவையில் உள்ளோரை நோக்கி செல்ல வேண்டும். தண்ணீர் பள்ளத்தை நோக்கி ஓடும். ஜீவ தண்ணீரை பெற்றவர்கள் தேவையில் உள்ளோரை நோக்கி செல்ல வேண்டும். ஜெபம். அப்பா பிதாவே, உம்முடைய அற்புத கிரியைகளோடு அநேகரை விசுவாசிகளாக்க அருள் புரியும். ஆமேன்.